கோவை சரக DIG விஜயகுமார் தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
உயிரிழந்த DIG விஜயகுமாரின் உடல் இன்று மாலை தேனிக்கு கொண்டு வரப்பட்டு தேனி நகராட்சி மின்மயானத்தில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள பி அணைக்கரைப்பட்டியைச் சேர்ந்தவர் vijayakumar IPS. இவருக்கு கீதாவாணி என்ற மனைவியும் ஒரு மகளும் உள்ளனர். கடந்த 2009ஆம் ஆண்டு பேஜ் IPS அதிகாரியான vijayakumar Theni மாவட்டத்தில் CBCID எஸ்பியாக பணியாற்றியவர். தற்போது கோவை சரக டிஐஜியாக பணியாற்றி வந்த இவர் இன்று காலை 6 மணிக்கு நடைபயிற்சி முடித்துவிட்டு தனது மெய்க்காப்பாளர் ரவி என்பவரின் துப்பாக்கியை வாங்கி தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் அவரது பிறந்த தேனி மாவட்டத்திலும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் தற்போது வைக்கப்பட்டுள்ள நிலையில் பிரேத பரிசோதனை முடிந்ததும் உடல் தேனி மாவட்டம் தேனி நகரில் உள்ள ரத்தினம் நகரில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டு பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பின் இன்று இரவு தேனி நகராட்சி மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது. vijayakumar IPS அவர்களின் தந்தை செல்லையா ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் ஆவார். அவரது தாயார் ராசாத்தி ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். விஜயகுமாருக்கு பிரேமலதா என்ற மூத்த சகோதரியும் நிர்மலா தேவி என்ற இளைய சகோதரியும் உள்ளனர். கணவரை இழந்த பிரேமலதா தற்போது விஜயகுமாரின் இல்லத்தில் அவரது பெற்றோருடன் வசித்து வருகிறார். விஜயகுமாரின் தங்கை நிர்மலா தேவி டாக்டர் இளங்கோவன் என்பவரை திருமணம் செய்து ரத்னம் நகரில் உள்ள விஜயகுமாரின் இல்லத்திற்கு அருகிலேயே குடியிருந்து வருகிறார். விஜயகுமாரின் மனைவி கீதாவாணி தனது மகளுடன் சென்னையில் குடியிருந்து வருவதாக கூறப்படுகிறது. vijayakumar அவர்களின் மகள் தற்போது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பின் மருத்துவ படிப்புகளில் சேரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. vijayakumar அவர்கள் உயிரிழந்த செய்தி கேட்டு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி அழுது வருகின்றனர். தேனி ரத்தினம் நகர் உள்ள அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்க அனைத்து ஏற்பாடுகளும் மற்றும் மின்மயானத்தில் அவரது உடலை தகனம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றனர். vijayakumar அவர்களின் மரண செய்தியை கேட்ட உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தேனி நகரில் உள்ள வீட்டின் முன்பு தற்போது குவிந்து வருகின்றனர். ரத்தினம் நகரில் அவரது உடல் அஞ்சலி செலுத்துவதற்காக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் அவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தகவல்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.